இனியவர்களே, நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்று இறைவனடி சேர்ந்துள்ளார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் நமது திரு அவையின் நல் தலைவராக, ஆயனாக இருந்தார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புதிய வழிமுறைகளை, இயேசுவின் பாதைகளை, ஏழை எளிய மக்களுக்கான நற்பணியை ஆற்றினார். நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பல நாடுகளுக்கு சென்று இறை மக்களை ஒன்று சேர்த்தார்கள். நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எல்லா நாட்டு தலைவர்களோடும் நல் உறவு கொண்டு ஏழை எளிய மக்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்கள், தங்கள் நாட்டு பிரச்சனைகளினால் தவிக்கும் மக்கள் அனைவருக்கும் இடம் கொடுக்க அயராது பாடுபட்டார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு புதிய திருப்பு முனையாக பாதம் கழுவும் சடங்கினை சிறைச்சாலையிலும் ஏழை எளிய மக்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் நடத்தினார்கள். நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குருக்களையும் இறை பணி ஆற்றுபவர்களையும் எளிய வழியில் இருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏழை எளிய மக்களிடம் காணுங்கள் என்ற சிந்தனைகளையும் தந்தார்கள். சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும், சமாதானம் மலர வேண்டும் என்பதில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கவனமாக இருந்தார்கள். எளிய வாழ்க்கையை வாழ்ந்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்த நமது திருத்தந்தை இறைவனடி சேர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடுவோம். திருத்தந்தையின் இறப்பு அகில உலகத்திற்கும் இழப்பு.